டக்குன்னு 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 பார்க்காத, பக்குன்னு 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 ஆக்காத.
கீர்த்தனா.
ஏய் கூப்பிடுறாங்க வா.
இந்த படம் தமிழ்நாடு ஞானவேல் அண்ணன் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. பண்ணுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஞானவேல் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்கு
உங்களுடைய கன்னி பேச்சு இங்கே இனிதே ஆரம்பிக்கட்டும்.
Thank you bro. ஆமாண்ணா, நான் சொல்லணும் அந்த டைலாக் உங்களுக்கு, நீங்கள் எனக்கு சொல்லிட்டீங்க. அண்ணா ரியலி கேட்டிங்களாண்ணா? ஓகே. எப்படி வந்துன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நான் இந்த ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி Mr.Local Press Meet அப்படின்னாங்க. நம்ம எப்பயும் போல் ஓகே எத்தனை மணிக்கு வந்துட்டு வந்துடுறேன் கோட்டோட அப்படின்ட்டேன். இல்லை நாங்கள் கெஸ்ட்டாக கூப்பிட்டோங்கண்ணா. அப்படியா, நானாக தான் இப்போ ஹோஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னேன். ஒரு நிமிஷம் இருங்க சார், அவர் ஹோஸ்ட் பண்ணுறேன், அவரே பண்ண சொல்கிறீங்க அப்படின்ட்டார் அண்ணன். ஸோ அப்படி தான் இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வந்ததே. ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் ஆதி ப்ரோ. உண்மையை சொல்லணும்னா ஆதி ஹிப்ஹாப் ஆதி அவர்கிட்ட வந்து 100 பாட்டு கூட ஈஸியாக எழுதலாம். ஏன்னா டியூன் போடும்போது அவரே பாதி லிரிக்ஸ் எழுதிடுவார். அதான் உண்மை, சீரியஸாக டு பி வெரி ஃப்ராங்க். அதே மாதிரி எப்படி வந்து ராஜேஷ் அண்ணா வந்து தெளிவாக என்ன வேணுன்றது அவர்கிட்ட சொல்லுவாருன்னு சொன்னாரோ, அதே மாதிரி இவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது ஈஸி. ஸ்டுடியோக்கு வாங்க, அங்கே வாங்க, 10 தடவை எழுதி கொடுங்க, அதெல்லாம் கேட்கவே மாட்டார். திடீர்னு வாட்ஸ்அப்பில் ஒன்று அனுப்புவார். நான் இதுக்கு அனுப்புங்க ப்ரோ, அனுப்புவேன், சூப்பர் ப்ரோ டன் அப்படின்வார். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுனாலும் நமக்கு புரிகிற மாதிரி டக்குன்னு சொல்லுவார். இது எப்படி படத்தில் ஒரே பாட்டில் பெரிய ஆளாக வர ஆடியோலாம் பார்த்துருக்கோம், வீடியோலாம் பார்த்துருக்கோமோ, அதே மாதிரி இது வரைக்கும் நான் பாட்டு ஒரு சில பாட்டு எழுதியிருக்கேன், ஆனால் ஸ்டேஜில் அதை பற்றி பேசினதில்லை. ஸோ ஒரு பாட்டு எழுதி ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் கேட்டது, எங்கள் அப்பா நீ தான் எழுதுனியாப்பா இது அப்படின்னு கேட்டது இந்த ஒரு பாட்டில் தான். பரவாயில்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சந்தோஷப்பட்டார். ஸோ எங்கள் அப்பா கிட்ட ஃபஸ்ட்டு பாராட்டு வாங்குறதுக்கு காரணமாக இருந்த ஆதி ப்ரோ, சிவாண்ணா, ராஜேஷ் அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ராஜேஷ் அண்ணனும் அவர்கிட்ட பேசினேன், அண்ணா எப்படின்னா என்ன மாதிரி என்ன நீங்கள் என்ன சொல்கிறாங்களோ ஒரு மாதிரி எழுதுங்க விஜய், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த பாட்டை எங்கே ஃபஸ்ட்டு நம்ம கேட்டேன் ஃபுல்லாக அப்படின்னா சிவானனோட காரில் தான் கேட்டேன். ஸோ அவர் போட்டு காமிச்சிட்டு வீடியோ சாங் போட்டு காமிச்சார், சூப்பராக இருக்குங்க அப்படின்னாரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான டீமோட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குன்னு. Thank you bro, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நன்றி. இங்கே பேச அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Rajesh வந்து ராஜேஷோட முதல் படத்துலேருந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எஸ்எம்எஸ், பாஸ் என்ற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆலினால் அழகுராஜா சார் படம் தான், விஎஸ்ஓபி, அப்புறம் எல்லா படமுமே ராஜேஷோட எல்லா பாட்டுமே நம்ம தான் பண்ணோம் ஆரம்பத்துலேருந்து. ஸோ அந்த காம்பினேஷன் தான் இதுவும் அப்படியே ஓடிடுச்சு. பாட்டு ரெண்டு பாட்டு பார்த்துட்டோம்.
ஹிப்ஹாப் சார் அன்றைக்கி சாங் ஒரு வாட்டி நான் அவர் கூட மீட்டிங் போனப்போ, சார் அந்த பல்லவியா மாஸ்டர், எனக்கு பல்லவி சரணம்லாம் தெரியாது மாஸ்டர், நான் அப்படியே சும்மா போடுவேன் அப்படின்ட்டாரு. ஓகே சொல்லலாம் இல்லை, சொல்லிட்டேன் உண்மை. ஸோ சரணம் இதெல்லாம் எனக்கு தெரியாது மாஸ்டர், அப்படியே போட்டேன் மாஸ்டர். ஆனால் அப்படி சொல்கிறாரே ஒழிய பேச்சில், பட் ரியலாக பயங்கர டேலண்ட்டு, செம்மையாக போட்டிருந்தார் பாட்டு. இந்த டக்குன்னு பாட்டு பெரிய ஹிட்டு. இப்போ சுந்தர் சி சார் இதுவும் போனால் அங்கேயும் ஒரு பாட்டு போட்டிருந்தார், அதுவும் செம்ம ஹிட்டு. இன்னும் அவரோட பாட்டு நிறைய ஹிட்டு. ஆனால் அவர் சொல்கிறது ஒருவேளை சும்மா தான் சொல்கிறீங்களா அந்த மாதிரி? சும்மா தான் இல்லை, ஆமாம் உண்மையிலே நல்லா இருந்தது. வேறு சார் கூட நான் இதுக்கு முன்னாடி ஞானவேல் சார் கூட 2-3 படம் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் நிறைய அவரை ஏர்போர்ட் போகும்போதெல்லாம் பார்த்து பேசிட்டு போவோம். அவ்வளோ ஒரு நம்ம மாதிரி தான். ஸோ வேறு என்ன, ரோபோ சங்கர் என்ன சொல்கிறது, ஒன்றும் இல்லை. வேறு என்ன, வேறு கார்த்தி. கார்த்தியோட ஆரம்பத்துலேருந்து இப்போ சொன்ன கேடி பில்லா கில்லடுறங்களையும் எல்லா பாட்டும் நம்ம தான் பண்ணோம். அப்புறம் பூமி என்ன சுற்றுதே அந்த பாட்டு, எதிர்நீச்சல், அப்புறம் அவரோட வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், ஆல்மோஸ்ட் அவரோட எல்லா படங்கள்லையும் 2-3 சாங் நான் பண்ணிவிடுவேன். ஸோ நான் எப்படி கார்த்தியை நான் வந்து ஃபஸ்ட்டு நான் 2010 10 10 10 11 நேஷ்னல் அவார்டு விஜய் அவார்ட்ஸில் இப்போ கார்த்தி தான் கம்பேரிங் பண்ணார். அப்போ நாங்களாம் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு போனோம். அப்போ பார்த்த கார்த்தியும் அதுக்கப்புறம் நான் இப்போ பார்த்துட்ருக்க கார்த்தியும் ஒரு மாற்றமும் இல்லை, அவர் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கார் இன்றைக்கி வரைக்கும். நானே 2-3 வாட்டி அவரை வந்துடுச்சு சார்னெல்லாம் கூப்பிட்டேன் திடீர்னு. அப்போ என்ன அறியாமல் வந்துடுச்சு, சார் ஒரு ரைட் வாங்க லெஃப்ட் வாங்கன்னு. அப்போ திடீர்னு என் பின்னாடி ஒரு வாய்ஸ், சார்னு கூப்பிட்றவெல்லாம் வச்சுக்காதீங்க, ஆரம்பத்தில் எப்படி கூப்பிட்டீங்களோ அப்படியே கூப்பிடுங்கன்ட்டு ஒரு வாய்ஸ் வந்து சொல்லிச்சு. திரும்பி பார்த்தா கார்த்தி. ஸோ கார்த்தியை லைஃப் லாங் என்னால் மறக்க முடியாது. மாறாமல் இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். என்றைக்கும் நம்ம எப்படி வந்தோன்றதை மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கிறது இன்னும் நல்லது. ஸோ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் எப்படின்னு தெரில, ஆனால் நாங்கள் யாரும் மாறலை, எல்லாம் அப்படியே தான் இருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நாராயண். ஆக்சுவலாக ஃபுல் நேம் வந்து லக்ஷ்மி நாராயண். சினிமாக்காக சுருக்கி நாராயண் கொஞ்சம் நான் இருக்கிறதுல பெட்டராக இருக்கிறது அதான்னு வச்சேன். ஆனால் அந்த நாராயண்கிற பேரை விட எனக்கு வந்து யாராவது இது சின்ன சின்ன ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வந்து ஓகே ஓகேல நடித்தவர், அவ்வளோதான். அதுதான் என்னோட பேர் ஆக்சுவலாக சினிமாவில் இப்போதைக்கு. அந்த ஓகே ஓகேல ஒரு சீன், ஒரு காமிக்கல் சீன் பண்ணியிருப்பேன் ராஜேஷ் சார்னால. அதனால் என் பேர் நாராயண்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஓகே ஓகேல நடிச்சிருக்காரு, அவ்வளோதான். ஸோ அந்த பர்டிகுலர் டைட்டில் வாங்கி தந்ததுக்கு எனக்கு ராஜேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு எப்போவுமே இருந்தது. இந்த ஸ்டேஜில் அந்த நன்றி சொல்கிறேன்.
இதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் மிஸ்டர் லோக்கலில் நடித்தவர்னு எனக்கு ஒரு பேர் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மற்றபடி ஸ்டூடியோ க்ரீனில் நடித்ததுல ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு பெரிய பேனர். நான் இப்போ தான் நடிச்சிட்டு வரேன், எவ்வளோ வருவேன்னு தெரியாது. பட் ஒரு பெரிய பேனரில் நடித்ததுல ரொம்ப பெருமையாக இருக்குது. அதோட Siva sir, Robo sir, Nayanthara ma'am இவங்களோட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த செட்டப்பில் தான் எனக்கு ஒரு சினிமாக்குள்ளே வரோன்னு ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியமும் வந்திருக்கு. உங்கள் மீடியா சப்போர்ட் நிச்சயமாக தேவை. Thank you.